வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
பஞ்சபூத ஸ்தலம் மற்றும் பஞ்ச சபைகளில் ஒன்றான சிதம்பரம் நடராஜர் கோவிலில் டிசம்பர் 25ஆம் தேதி மார்கழி ஆருத்ரா தரிசனம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மூலவர் நடராஜ பெருமாள் ஜனவரி 2ஆம் தேதி சர்வ அலங்காரத்தில் தேரில் பிரவேசித்தார். இரவு 1000 கால் மண்டபத்தில் லட்சார்ச்சனை மற்றும் மகா அபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 3ஆம் தேதி விமர்சையாக நடைபெற்றது. நடன காட்சி கொடுத்து சுவாமி சித்சபா பிரவேசம் செய்தார். அதைத் தொடர்ந்து இரவு கொடி இறக்கப்பட்டது. நேற்று இரவு முத்து பல்லாக்கு வீதி உலா நடைபெற்றது. இன்று தெப்ப உற்சவம் நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிவசிவ கோஷம் முழங்க நடராஜரை தரிசித்து மனமுருகினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். வரும் ஜனவரி 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை தைப்பூச விழா நடக்கிறது. அதையொட்டி மார்கழி மாதம் முதலே பக்தர்கள் பாத யாத்திரையாக கோவிலுக்கு வருகின்றனர். கடந்த 10 நாட்களாக பள்ளி விடுமுறை மற்றும் அரசு விடுமுறையை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. தரிசனம் செய்ய 5 மணி நேரம் முதல் 7 மணி நேரம் வரை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். விடுமுறை முடிந்த பின்னும் கூட பக்தர்கள் வருகை அதிகரித்த வண்ணம் உள்ளது. பாத யாத்திரை முருக பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் வருகின்றனர். பால்குடம் சுமந்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். ஒரு சில பக்தர்கள் பிள்ளையார், முனிவர், சுடலை மாடன் வேடமணிந்து தரிசனம் செய்ய வந்தனர்.
கோவை சின்னவேடம்பட்டி சிரவணபுரம் கௌமார மடாலயம் கடந்த 135 ஆண்டுகளுக்கு முன் ராமானந்த சுவாமிகளால் நிறுவப்பட்டது. கடந்த 30 ஆண்டுகளாக குமரகுருபர சுவாமிகள் சமய பணி மட்டுமின்றி சமுதாய பணி, கல்வி பணி, இலக்கிய பணிகளில் சிறந்து விளங்கி வருகிறார். இத்தனை சிறப்புமிக்க ஸ்ரவை ஆதீனத்தை தோற்றுவித்த ராமானந்த சுவாமிகளின் 69வது ஆண்டு குரு பூஜை நிறைவு விழா, நூல்கள் வெளியீட்டு விழா, சாதனையாளர் விருது வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழாக்கள் மற்றும் குருமகா சன்னிதானங்களின் ரத ஊர்வலம் ஆகிய நிகழ்ச்சிகள் நேற்றும் இன்றும் நடக்கிறது.
கொங்கு நாடு செய்த தவப்பயனாய் 1857ஆம் ஆண்டு தோன்றியவர்கள் தவத்திரு ராமானந்த சுவாமிகள். கொங்கு நாட்டிலே ஒரு பெரிய சமய மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர்கள் ராமானந்த சாமிகள். அவருடைய குருநாதர் மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள். ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்த அவர்கள் சைவத்தையும் தமிழையும் போற்றி பாதுகாப்பதிலே முதன்மையாக இருந்திருக்கின்றார்கள். பல திருமடத்தினுடைய மடங்களுக்கு மடாதிபதிகளை உருவாக்கி கொடுத்த பெருமை அவர்களுக்கு உண்டு. அவருடைய காலத்திலே சமயம் இந்த பகுதியிலே தழைத்தோங்கியது. சைவத்தையும் தமிழையும் மற்றவர்களெல்லாம் பின்பற்றுவதற்கு அவர்களெல்லாம் வழிகாட்டியாக இருந்து பல துறவிகளையெல்லாம் உருவாக்கி சமய நன்னெறிக்கு வழிவகுத்தார்கள். அவருடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள் இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் தவ திரு கந்தசாமி சாமிகள். மிகப்பெரிய ஒரு சான்றோர்களிலே ஒருவராக திகழ்ந்த அவர்கள் கொங்கு நாட்டிலே இருக்கின்ற 50க்கும் மேற்பட்ட திருத்தலங்களுக்கு சென்று பல பதியங்கள் பாடல்கள் எல்லாம் இயற்றிய பெருமை அவர்களுக்கெல்லாம் உண்டு. ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்த அதன் காரணமாக கொங்கு நாட்டிலே சமய எழுச்சியும் இந்த பகுதியானது இன்று வளம் பெற்றிருக்கின்றது என்றால் அவருடைய சமய வழிகாட்டுதல் தான் அதற்கெல்லாம் காரணமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அவருடைய பெயராலே 1957ஆம் ஆண்டு முதல் பள்ளியானது திருமடத்திலே நூற்றாண்டு விழாவையொட்டி தொடங்கப்பட்டது. இன்று திருமடத்தின் சார்பாக 6க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலே 6000 மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கின்றார்கள். 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
துவக்க நிகழ்ச்சியாக திருப்புகழ் இன்னிசை, சொற்பொழிவு, பக்தி இன்னிசை, மேஜிக் ஷோ, நாட்டிய நாடகம், பெருஞ்சலங்கை ஆட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் வெகு விமரிசையாக நடைபெற்றன. இன்று வேள்வி, பெருந்திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, அடியார்த்தமை அமுது சேவிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மடத்தின் வளாகத்தில் உள்ள கலையரங்கில் குமரகுருபர சுவாமிகள் தலைமையில் முப்பெரும் விழா பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் தண்டபாணி சுவாமிகளின் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஆதீனங்கள், தமிழ் சான்றோர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சன்னிதானங்களின் ரத யாத்திரை நடைபெற்றது. ரதம் கௌமார மடாலயத்தில் இருந்து புறப்பட்டு சின்னவேடம்பட்டி, சரவணம்பட்டி, சிரவணானந்தபுரம் பகுதியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கோவில்களை சென்றடைகிறது.
ராணிப்பேட்டை சோளிங்கர் பஜார் தெருவில் பழமையான சோழபுரீஸ்வரர் கோயில் உள்ளது. மார்கழி மாதத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கான திருவாசகம் ஒப்புவித்தல் போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. சோழபுரீஸ்வரர் அறக்கட்டளை சார்பில் போட்டி நடத்தப்பட்டது. அறங்காவலர் குழு தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமை தாங்கினார். 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் 80க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கேற்றனர். திருவாசக பாடல்களை பயபக்தியுடன் தெளிவான உச்சரிப்புடன் ஒப்புவித்து திறமையை வெளிப்படுத்தினர்.
கோபடி ஆண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அனே தேயும் வாழ்தடங்கள் மாதேவலருதியோ வம்செவியோ நின் செவிதான் மாதேவன் வாழ்தடங்கள் வாழ்த்திடவாய் தொழில் போல் நீதிவாய் கேட்டலுமே. மாதேவலருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதே கேட்டாலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாதொரு அதனையுமே.
சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை ஆசிரியர்கள் செல்வநாதன், ரவீந்திரநாத், லட்சுமி கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஷீல்டு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது.